வேளாங்கண்ணியிலுள்ள உலக புகழ்பெற்ற மாதா கோவிலை ஆட்டையை போடவும் மத கலவரத்தை தூண்டவும் துடிக்கும் சங்கி கூட்டம். வணக்கம் நண்பர்களே. வேளாங்கண்ணியில் உள்ள உலக புகழ்பெற்ற மாதா கோவிலை ஆட்டையை போட துடிக்கும் சங்கி கூட்டத்திற்கு பதில்தான் இந்த காணொளி. சமீபத்தில் ரீல்ஸ் ஒன்றில் ஒரு சங்கி வேளாங்கண்ணி மாதா கோவில் அல்ல, அது ஒரு இந்து கோவில்தான் என்று மத கலவரத்தை தூண்டும் வகையில் வீடியோ போட்டிருந்தான். அவன் சங்கியா என்று எனக்கு தெரியாது. ஆனால் அந்த வீடியோவில் அவன் சொன்ன கருத்து அவனை ஒரு சங்கிதான் என்று அடையாளப்படுத்துகிறது. அவன் சொன்னதை பாருங்கள். அதற்கான பதிலை நான் பிறகு சொல்கிறேன்.
வேளாங்கண்ணில நான் இருக்கிறது வேளாங்கண்ணி ஆலயத்தின் முன்னாடி. வேளாங்கண்ணி ஆலயம்னா மேரி மாதா ஆலயம் முன்னாடி தான் நிக்கணும், நீ ஏன் சிவன் கோயில் முன்னாடி நிக்கிறேன்னு கேக்குறீங்களா? இதுதான் உண்மையான வேளாங்கண்ணி. வேளாங்கண்ணி அப்படிங்கிறவங்க மேரி மாதா கிடையாது. அதோட வரலாறு கேட்டீங்கன்னா ரொம்ப ஆச்சரியப்படுவீங்க. சொல்றேன். முதல்ல அந்த வேளாங்கண்ணி அப்படின்ற சொல்லுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தோம்னா, அது வந்து வேளாங்கண்ணி கிடையாது, வேலனக்கண்ணி அப்படிங்கறது அதோட உண்மையான சொல். வேலனக்கண்ணி அப்படின்னா வேலை போன்ற அழகான கண்ணினை உடையவள் அப்படின்னு அர்த்தம். இது வந்து மேரி மாதா பத்தி பாடல, 7ஆம் நூற்றாண்டுல தேவாரம் எழுதின ஞானசம்பந்தர் அழகா அந்த தேவார பாடல்கள்ல வேலனக்கண்ணி அப்படின்னு சொல்லியிருக்காரு, சேலனக்கண்ணின்னு சொல்லியிருக்காரு, வேல் போன்ற அழகான கண்களை உடைய அம்பிகையே அப்படின்னு வந்து அதில் பாடியிருக்காரு.
சம்பந்தரால பாடல் பெற்ற இந்த கோவில் வந்து வேளாங்கண்ணி சர்ச்சுக்கு ரொம்ப பக்கத்துலயும் கிராம நிர்வாக அதிகாரி அலுவலகத்துக்கு ஒட்டியும் அமைஞ்சிருக்கு.
பெரியநாயகி உடனுரை வெள்ளிங்கிரீஸ்வரர் அப்படிங்கறது அதோட பெயர். இந்த சிவனை பற்றியும் இந்த அம்மனை பற்றி பாடும்போதுதான் வேலனக்கண்ணி அப்படின்னு சொல்லிட்டு திருஞான சம்பந்தர் பாடியிருக்காரு. அந்த வேலனக்கண்ணி தான் வேளாங்கண்ணியா வந்து மருவி இருக்கு. இல்ல இந்த வேளாங்கண்ணி நாகூர் பக்கத்துல நிறைய சிவாலயங்கள் இருக்கு. டச்சுக்காரர்களும் போர்ச்சுகீசியர்களும் வந்து நிறைய அடிச்சு அழிச்சிருக்காங்க. அதுல தப்பி பிழைத்த ஒரு சில ஆலயங்கள்ல இது ஒண்ணு இப்ப புனரமைத்து வருது இந்த கோயில். இது அதெல்லாம் கிடையாது. வேளாங்கண்ணினா வேலனக்கண்ணி ஒத்துக்கிறோம், அந்த வேலனக்கண்ணி மேரி மாதா தான் அப்படின்னு சொன்னீங்கன்னா அதற்கான ஆதாரங்களை நீங்கள் கமெண்ட்ல சொல்லலாம்.
இந்த சங்கிகளுக்கு அடிப்படை அறிவும் இருப்பதில்லை, வரலாறு அறிவும் இருப்பதில்லை. ஏன் வரலாறு தெரிந்தாலும் அதை உண்மையினே ஏற்றுக்கொள்ளும் மனப்பான்மையும் இருப்பதில்லை. 3% காரணங்கள் ஆட்சி செய்ய தூண்டிவிடும் தூண்டுதல்களுக்கு பலியாகி எந்நேரமும் நாடெங்கும் மத கலவரங்கள், ஜாதி கலவரங்களை தூண்டிக்கொண்டே இருப்பார்கள். தன் சொந்த மத கோவில்களில் தங்களுக்கே உள்ளே செல்ல அனுமதி கிடைக்காத இந்த கூட்டங்கள் மற்ற மத கோவில்களில் சென்று கலவரம் செய்ய துடித்து கொண்டிருக்கிறார்கள். சரி, அதை விடுங்கள். இந்த சங்கியின் வாதத்திற்கு வரலாம்.
வேளாங்கண்ணி என்பது மாதாவின் பெயரல்ல, அது வேலனின் கன்னியாம். இருந்துட்டு போகட்டும், அதனால் நமக்கென்ன? அது எந்த பெயராக இருந்தாலும் அதற்கு என்ன பொருளாக இருந்தாலும் அதை பற்றி நமக்கு எந்த கவலையும் இல்லை, அவசியமும் இல்லை. வேளாங்கண்ணி என்பது ஊரின் பெயர்தானே தவிர மாதாவின் பெயரல்ல என்ற அடிப்படை அறிவும் இல்லாத இவன் எதற்காக வீடியோ போடுகிறானோ தெரிவதில்லை. இங்கே இருக்கும் கிறிஸ்தவ ஆலயத்தின் பெயர் ஆரோக்கிய அன்னையின், அதாவது ஆரோக்கிய மாதாவின் ஆலயம்தான். இந்த ஆலயம் நாளடைவில் பிரசித்தி பெற்று வந்ததால் வேளாங்கண்ணி ஊரில் இருக்கும் மாதா கோயில் வேளாங்கண்ணி மாதா கோயில் என்று பிரசித்தி பெற்றுள்ளது. மக்களும் அவ்வாறே அழைக்கிறார்கள். ஆண்டுதோறும் பாத யாத்திரையாகவும் தேர்களை இழுத்து கொண்டும் கூட்டம் கூட்டமாக மற்ற மத மக்கள், குறிப்பாக இந்து மதத்தை சேர்ந்த பக்தர்கள் வருவதை சகிக்காத சங்கி கூட்டம் இப்படிப்பட்ட பொய் பிரச்சார முயற்சிகளை செய்து வருகிறது. ஆனால் அது ஒருபோதும் பலிக்காது. ஏனென்றால் இங்கு வரும் பக்தர்கள் தங்கள் வேண்டுதல்களை இயேசுவிடமும் அவர் தாய் மரியாளிடமும் வைத்து பலன் பெற்று நன்றியுள்ளவர்களாக இருக்கிறார்களே தவிர ஊரின் பெயரை வைத்து எந்த பலன்களையும் பெறுவது கிடையாது. இடத்தின் பெயரோடு சேர்த்து மாதாவை அடையாளப்படுத்தி கூப்பிடும் நடைமுறை ஊருலகில் இல்லாத புதிய நடைமுறை கிடையாது. அது உலகமெங்கும் இருக்கும் நடைமுறைதான், பழக்கம்தான். அப்படிப்பட்ட மாதா கோயில்களையும் ஊர்களையும் சில எடுத்துக்காட்டாக இங்கு பட்டியல் செய்துள்ளேன். இதை பார்த்து சங்கிகள் திருந்தட்டும், கிறிஸ்தவர்கள் உண்மையை அறியட்டும். ஏனென்றால் யோவான் 8:32 சொல்வது போல, நீர் உண்மையை அறிவீர், உண்மை உங்களை விடுதலையாக்கும். புனித குவாடலுப்பே மாதா. இங்கு குவாடலுப்பே என்பது மெக்சிகோ நாட்டில் உள்ள ஒரு இடத்தின் பெயராகும். புனித லூர்து மாதா. இங்கு லூர்து என்பது பிரான்ஸ் நாட்டில் உள்ள ஒரு இடத்தின் பெயராகும். புனித ஃபாத்திமா மாதா. இங்கே ஃபாத்திமா என்பது ஒரு இஸ்லாமிய பெண்ணின் பெயரால் வந்த பெயர்தான். இருந்தாலும் அதை பற்றி நமக்கென்ன? ஊரின் பெயர் ஃபாத்திமா என்பதால் அவர் ஃபாத்திமா மாதா என்றே அழைக்கப்படுகிறார். புனித மெஜுகோரியா மாதா. இங்கு மெஜுகோரியா என்பது போஸ்னியா நாட்டிலுள்ள ஒரு இடத்தின் பெயராகும். புனித நாக் மாதா. இங்கு நாக் என்பது அயர்லாந்து நாட்டிலுள்ள ஒரு இடத்தின் பெயராகும். புனித வால்சிங்கம் மாதா. இங்கு வால்சிங்கம் என்பது இங்கிலாந்து நாட்டிலுள்ள ஒரு இடத்தின் பெயராகும்.
புனித சிராக்கூஸ் மாதா. இங்கு சிராக்கூஸ் என்பது இத்தாலி நாட்டில் உள்ள ஒரு இடத்தின் பெயராகும். புனித அகிட்டா மாதா. இங்கு அகிட்டா என்பது ஜப்பான் நாட்டிலுள்ள ஒரு இடத்தின் பெயராகும். புனித நாஜு மாதா. இங்கு நாஜு என்பது தென் கொரியா நாட்டிலுள்ள ஒரு இடத்தின் பெயராகும். ஏற்கனவே லூர்து நகரில் தோன்றி லூர்து மாதாவாக பெயர் கொண்ட அதே லூர்து மாதா ஆந்திர மாநிலத்தின் குணதலா என்ற ஊரில் புகழ்பெற்ற ஆலயம் கொண்டுள்ளதால் குணதல மாதா என்று அழைக்கப்படுகிறார். கோதாவரி நதிக்கரையில் கோயில் கொண்டுள்ளதால் கோதாவரி மேரி மாதா என்ற பெயர் கூட ஆந்திராவில் உள்ளது. கோடூரு என்ற இடத்தில் ஆலயம் கொண்டுள்ளதால் கோடூரு மாதா என்று அழைக்கப்படுகிறார். சேப்ரோலு என்றும் இடத்தில் அமைந்துள்ளதால் சேப்ரோலு மாதா என்றும் அழைக்கப்படுகிறார். கர்நாடகாவில் பಳ್ಳாரி என்ற இடத்தில் ஆலயம் கொண்டுள்ளதால் பಳ್ಳாரி மாதா என்று அழைக்கப்படுகிறார். கர்நாடகாவில் உள்ள ஹரிஹரா என்ற ஊரில் புகழ்பெற்ற பசிலிக்கா திருத்தலத்தை கொண்டுள்ளதால் அந்த மாதாவை ஹரிஹர மாதா என்றுதான் பக்தர்கள் அழைக்கிறார்கள். ஹரிஹரா என்பது விஷ்ணு மற்றும் சிவனின் பெயர்கள் என்பது நமக்கெல்லாம் தெரிந்ததே. அது மட்டுமல்லாமல் அதே ஊரில் மிக பழமை வாய்ந்த விஷ்ணு மற்றும் சிவனின் கோயிலும் உண்டு. அதனால்தான் அந்த ஊருக்கு ஹரிஹரா என்ற பெயரே வந்துள்ளது. அதை பற்றி நமக்கென்ன? ஊரின் பெயரோடு சேர்த்துதான் மாதாவின் பெயரும் சேர்த்து அழைக்கப்படுகிறது. ஆகையால் அந்த மாதாவை ஹரிஹர மாதா என்றுதான் மக்கள் அழைக்கிறார்கள். இது வட கர்நாடகாவின் வேளாங்கண்ணி என்பது குறிப்பிடத்தக்கது. இனி கேரளாவில் பார்த்தால் வல்லார்பாடம் எனும் இடத்தில் அமைந்துள்ள ஆலயத்தினால் வல்லார்பாடம் மாதா என்று அழைக்கப்படுகிறார். குரவிலங்காடு என்ற இடத்தில் அமைந்துள்ள ஆலயத்தினால் குரவிலங்காடு மாதா என்று அழைக்கப்படுகிறார். கொரட்டி என்றும் இடத்தில் அமைந்துள்ள ஆலயத்தினால் கொரட்டி மாதா என்று அழைக்கப்படுகிறார். தும்போளி எனும் இடத்தில் அமைந்துள்ள ஆலயத்தினால் தும்போளி மாதா என்று அழைக்கப்படுகிறார். இதேபோல வட இந்தியாவில் ஜார்க்கண்ட் மாநிலத்தில் இருக்கும் டோரி எனும் இடத்தில் அமைந்துள்ள மாதா ஆலயத்தின் பெயர் டோரி மாதா. இனி தமிழ்நாட்டிற்கு வந்தால் பாண்டிச்சேரியின் வில்லியனூர் எனும் இடத்தில் அமைந்துள்ளதால் வில்லியனூர் மாதா என்று அழைக்கப்படுகிறார். தஞ்சாவூர் மாவட்டத்தின் பூண்டி எனும் கிராமத்தில் புகழ்பெற்ற ஆலயம் கொண்டுள்ளதால் பூண்டி மாதா என்று அழைக்கப்படுகிறார்.
மதுரையின் வாடிப்பட்டி எனும் இடத்தில் அமைந்துள்ள புகழ்பெற்ற ஆலயத்தினால் வாடிப்பட்டி மாதா என்று அழைக்கப்படுகிறார். அதேபோல முகையூர் எனும் இடத்தில் புகழ்பெற்ற ஆலயம் கொண்டுள்ளதால் முகையூர் மாதா என்று அழைக்கப்படுகிறார். இப்படி அடுக்கிக்கிட்டே போகலாம். இதன் வாயிலாக நான் சங்கிகளுக்கு சொல்லிக்கொள்வது என்னவென்றால், அடிப்படை அறிவும் வரலாறும் தெரியாமல் கதறுவதை தவிர்த்து கொள்ளுங்கள். லூர்து எனும் இடத்தினால் லூர்து மாதா என்று அழைக்கப்பட்ட அதே மாதாதான் வில்லியனூர் மாதா, பூண்டி மாதா, முகையூர் மாதா, குணதல மாதாவாக அந்தந்த இடத்தின் பெயரால் அழைக்கப்படுகிறார். அதை போலத்தான் வேளாங்கண்ணியில் பிரசித்தி பெற்றதால் வேளாங்கண்ணி மாதா என்று அழைக்கப்பட்ட அதே மாதாதான் வாடிப்பட்டியில் வாடிப்பட்டி மாதாவாகவும், கேரளாவின் பட்டுமலையில் பட்டுமலை மாதாவாகவும் அந்தந்த இடத்தின் பெயரால் அழைக்கப்படுகிறார். ஆதலால் சங்கிகளின் இந்த சூழ்ச்சிக்கு எந்த பலனும் கிடைக்காது. நண்பர்களே, இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் என நம்புகிறேன். இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். இதை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செய்யுங்கள்.